ஏன்னா ஆனா ஹெட்செட் எந்த மாதிரி தான் இருக்கு தம்பி? எங்க இருந்து இது ஹெட்செட்?
நான் வேலை கீழே இருந்து எடுத்துட்டு வந்தேன் சார்.
இது எந்த?
இது உங்களுதுதான்.
ஆமாமா, எந்ததான் வாழை அவனை ஆளை வச்சு கரெக்டா அவனை கடத்த வச்சு எல்லாம் பண்ணி அவன் கீழே போட்டு போயிட்டான்.
உங்க அண்ணா என்
இது.
டான்ஸ் ஆடுறாரு பாருங்கண்ணா.
என்ன அடி!
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்க குட்டி, காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
மேடம் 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 ஒரு நிமிஷம்.
யாருங்க?
ஒன்றும் இல்லை, நான் ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சிலேருந்து வரேன் மேடம். ஒரு ப்ராடக்ட்டு ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு இரநூறு இப்படி இப்படி வாங்கணும், வண்டி வரும். ஒரு நாளைக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் இது வந்து விற்றா தான் எங்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்கும். நான் நூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ராடக்ட் விற்றுட்டேன்.
இல்லைங்க, எனக்கு டைம் இல்லைங்க, எனக்கு வேலை இருக்கு.
இல்லை, ஒரே என்ன ப்ராடக்ட்னா கேட்டுப்பாங்க மேடம். நிறைய பேர் எல்லாரும் ஃபாஸ்ட்டாக போகிறாங்க.
இல்லை சார், என்கிட்ட டைம் இல்லை, நான் வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் போகணும்.
இல்லை இல்லை மேடம், ஒரே ஒரே ப்ராடக்ட் தான் மேடம்.
இல்லை, காசு இல்லைங்க, காசு இல்லைங்க.
வாங்கிட்டீங்கன்னா நான் வீட்டுக்கு இல்லை வீட்டுக்கு இல்லை
காசு இல்லப்பா.
நானும் காலையிலேருந்து நாயுமே சுற்றிட்டு இருக்கேன். வித்துட்டேன்னா காசு அப்புறம் கூட நீங்கள் கொடுக்கலாம்.
சொன்னா கேளுங்க, என்கிட்ட காசு இல்லைங்க. நான்
ஒரு நிமிஷம் வாங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் மேடம். ஏன்னா யார்கிட்ட வந்து பேப்பர் கொடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் அப்படியே இப்படி பரபரப்பாக போறாங்களே தவிர எங்க போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
வேலை நிறைய இருக்குங்க, டக்குன்னு என்ன இதுன்னு சொல்லுங்க.
ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு வித்தா தான் மேடம் எங்க வீட்டுல அடுப்பு எரியும். அதனால அதை தப்பா எடுத்துக்காதீங்க. நூத்தி தொண்ணூத்தொம்பது வித்துட்டேன் நான். இன்னும் ஒரு ஒன்று தான் இருக்கு. இந்த ஏரியா மேடம் நீங்க இந்த ஏரியால எந்த ப்ராடக்ட் கொடுத்தாலும் வேணாம் வேணான்றாங்க.
ஆமாம்,
சோப்பு எடுத்துட்டு வந்தேன்.
ம்
எங்க வீட்டுல சோப்பு இருக்கு, எங்க வீட்டுல சோப்பு இருக்கு, சோப்பு இருக்குதான் செய்யும் எல்லார் வீட்லயும்.
எல்லாருமே நாங்களே வாங்கிப்போங்க.
மேடம் சோப்பு போட போட கரையும் மேடம்.
என்னன்னு வேலைன்னு சொல்ல, எனக்கு டைம் ஆகுதுங்க சார்.
சோப்பு போட போட கரையும்ல, அப்போ ஒண்ணு வாங்கி வச்சுக்கணும்.
ஆ
கரைஞ்சதுக்கு அப்புறமா பெட்டி கடை போய் வாங்கிட்டு வருது.
வேலை இருக்கு சார், நீங்கள் சீக்கிரம் சொல்லுங்க.
மேடம் நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க தெரிஞ்சுக்கலாமா? இல்ல ப்ராடக்ட் அந்த மாதிரி, அதனால எனக்கும் தான் வேலை இருக்கு மேடம்.
நான் எனக்கு வேலை இருக்கு சார், நான் வீட்டுக்கு போகணும். நீங்கள் சீக்கிரம் என்னன்னு சொல்லுங்க, இல்லை நான் கிளம்புறேன்.
இல்ல நீங்க என்ன என்ன ஒர்க் பண்றீங்கன்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி இல்ல இல்ல என்ன ஒர்க் பண்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட் கொடுப்பேன்.
இல்லை நான் கிளம்புறேன் நான்.
ப்ராடக்ட் அந்த மாதிரி
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஒன்றும் இல்லை மேடம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பர்ஃப்யூம். இங்கிலீஷ் தெரியுமா மேடம்?
ஆ சரி,
தெரியுங்க. பர்ஃப்யூம்னா சென்ட்னு சொல்லுவாங்கல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா இது மேட் இன் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கிடையாது, மேட் இன் வந்து யூரோப். இது
என்கிட்ட நிறைய இருக்கு சார். நீங்கள் வேறு யாருன்னா பார்த்துட்டு சேல்ஸ் பண்ணுங்க சார்.
இல்லை மேடம், மேடம் இல்லை யாருமே வரல. எனக்கு ஒன்று ஒன்னே ஒன்று தான் மேடம். ஒன்னே வாங்கிட்டீங்கன்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
எனக்கு டைம் ஆகுது இல்லை சார்.
பாப்பா தம்பியை வேற ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வரணும். நாய் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கேன். பைக் கூட இல்லை மேடம் என்கிட்ட. நிறைய பேர் பைக்ல வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. பைக்ல இந்த தெரு போனேன்னா நான் தெரு போயிட்டு அப்புறம் அந்த தெருவுலயே சுத்திட்டு இந்த தெருவுலயே வந்திருக்கேன். ஒண்ணு வாங்கிட்டீங்கன்னா
இல்லை சார், காசு இல்லை சார் என்கிட்ட.
ஏன் நம்பர் சொல்றேன், நீங்க ஜிபே இருக்கிறது கூட கொடுங்க.
இல்லை, என்கிட்ட இல்லை.
காசே இல்லாமல் ரோட்ல போவீங்க.
இல்லை சார், நான் வீட்டுக்கு போகணும் சார்.
அஞ்சு பத்து பிச்சைக்காரங்க போறதுக்காக வச்சுக்கோங்க.
சார்
அஞ்சு பத்து வாங்குங்க. அப்புறம் எதுக்கு ஹேண்ட்பேக் எடுத்து போறீங்க? காசு தவிர எல்லாத்தையும் வச்சுப்பீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சார் எதுக்கு என்ன கூப்பிட்டு வேற யார்கிட்டனா நீங்கள் சேல் பண்ணுங்க சார், எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் சார்.
இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க. ஒரு ஒரு நிமிஷம் மேடம் மேடம் ஒரு ஒரு மேடம். இது இது இதுதான் நம்மளோட ப்ராடக்ட்.
சார் தொல்லை பண்ணுறீங்க சார்
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்தியன் ப்ராடக்ட் கிடையாது. இந்தியன் ப்ராடக்ட் நம்ம வைக்கிறதே கிடையாது.
சார் இந்த மாதிரி நிறைய இருக்குது சார் எனக்கு வீட்டில். நான் நிறைய வாங்கியிருக்கேன்.
இல்லை நிறைய அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம். இப்படி வாங்க, நான் அதுக்கு சொல்லிடுறேன் மேடம். சொல்றதான் சொன்னதான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு இருக்குல்ல, பூண்டு காலைல பூண்டு ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க கேட்கலாம், பூண்டுக்கும் பூண்டுக்கும் சென்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கலாம்.
எனக்கு நிஜமாவே எனக்கு டைம் இல்லை.
சம்பந்தம் இருக்கு. இந்த பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வாசனையா இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம பல்லு வளர்க்காம நீங்க நாளைக்கு பல்லு வளர்க்கலாம் வச்சுங்களேன், பல்லு வளர்க்காம பூண்டு ரெண்டு பூண்டை கடிச்சிட்டு அப்படி போயிட்டீங்கன்னா அப்படி கம கமன்னு இருக்கும்.
ம்.
இங்க வா.
இதுல பாத்தீங்கன்னா நிறைய இங்கிலீஷ்ல போட்டிருக்கு மேடம். அதை தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ சப்போஸ் உங்களுக்கு மூக்குல சளி ஊத்துதுன்னு வச்சுங்களேன், இதை நீங்க மூக்குல தடவிட்டீங்கன்னா சளி வராது.
சார் ரொம்ப கோவப்படுத்திட்டு இருக்கீங்க நீங்கள்.
கோவத்துக்கும் அதை யூஸ் பண்ணலாம் மேடம். கோவத்துக்கு ரெண்டு நெத்தி போட்டுல சார்.
எனக்கு வேண்டாம் சார். வேற யார்கிட்டனா நீங்கள் சேல் பண்ணிக்கிறீங்களா?
இல்ல காசு கூட நான் அப்புறம் காசு அப்புறம் வாங்கி வேற யாருமே வரமாட்டாங்க மேடம், அதனாலதான்.
நான் கிளம்புறேன். என்கிட்ட காசு இல்லை சார். வேற எதாவது வருவாங்க சார்.
இல்ல ஒண்ணு பண்ணுங்க, இதை வாங்கிட்டு நீங்க வேற யாரை கூட நீங்க சேல் பண்ணுங்க.
எனக்கு வேலை இருக்குது சார். நான் ஏன் சார் உங்ககிட்ட வாங்கி நான் இன்னொருத்தர்கிட்ட நான் ஒரு சேல்ஸ்மேனா?
இல்ல கமிஷன் வச்சு சேல் பண்ணுங்க மேடம்.
இல்லை சார், எனக்கு அதெல்லாம் இஷ்டம் இல்லை சார்.
இது என்ன அப்படின்னா, நீங்க நிறைய நிறைய சென்ட் அடிச்சிருப்பீங்க மேடம். இந்த சென்ட் பர்டிகுலர் அப்படி வாங்க, இந்த சென்ட் நீங்க பர்டிகுலர் அடிச்சீங்கன்னு வச்சுங்களேன், உங்க பின்னாடி வரவங்க எல்லாம் தொப்பு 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 ரோட்ல விழுந்துருவாங்க மேடம், மயங்கி மயங்கி.
நான் எதுக்கு சார் வாங்கணும்? எதுக்கு சார் எல்லாம் வாங்கி?
இல்ல பசங்க எல்லாம் மயங்கி, ஆம்பளை பொம்பளை எல்லாரும் மயங்கி வந்துரும்.
எனக்கு அப்படி வேணாம் சார்.
நீங்க நம்ப நம்ப மாட்டீங்களா?
ஆமாம்
இருங்க, ரோட்ல யாராவது வருவாங்க, நான் டெமோ காட்டுறேன் மேடம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
தாத்தா தாத்தா வேணாம், இருங்க இவரை கூப்பிடலாம். பிரதர் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம், ஒரு சின்ன ஹெல்ப். நான் மார்க்கெட்டிங் ஏஜென்சில இருந்து வரேன் பிரதர். ஒரு நிமிஷம் அப்படி வாங்களேன், ஒரு நிமிஷம் வாங்க பிரதர்.
புரியல. சொல்லு சொல்லு.
மார்க்கெட்டிங் ஏஜென்சில இருந்து இப்படி இப்படி ஏஜென்சில இருந்து வரேன் நான்.
ஓ சொல்லு.
இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் சென்ட் மேடம்.
ஆ
ஒரு ஒரு நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன்.
சரி சரி.
ஹைப்ரிட் சென்ட் சார், லோக்கல் கிடையாது. நீங்க நிறைய அடிச்சிருப்பீங்க, அக்கில் பக்கில் எல்லாம் அடிப்பீங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. இதை வந்து நீங்க ஒரு டைம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மயங்கி எல்லாருமே விழுந்துருவாங்க. இந்த மேடம் வந்து வாங்கிக்க போறாங்க, வாங்கிக்க போறீங்களா?
சார்,
மயங்கி விழுந்துருவாங்க.
காசு அப்புறம் தரலாம்.
நான் வாங்குற மாதிரி இல்லை சார். நீங்கள் என்னன்னு ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்க, இல்லை நான் கிளம்புறேன்.
Madam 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 please madam, வாங்கிக்கிறேன்னு சொல்லுங்க.
சரி தம்பி,
சரி நீங்கள் என்னன்னு சொல்லுங்க.
ஓ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் வா- வாங்கிக்கிறேன்னு சொல்லுங்க மேடம்.
சரி நீங்கள் என்னன்னு சொல்லுங்க.
அவங்க வந்து வாங்க போறாங்க, நான் வந்து விற்க போறேன்.
சரி ஓகே.
இது என்னன்னா, யாருக்கு முன்னாடி அடிச்சா வந்து பின்னாடி வருவாங்க எல்லாருமே வந்து மயங்கி மயங்கி விழுந்துருவாங்க.
சரி, எதுக்கு என்ன எதுக்கு சொல்றீங்க அதுக்கு?
அதை எக்ஸ்பிளைன் இப்ப நீங்க பாருங்க, ஒரு பேசுவாரு மேடம்.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பிரதர். அவங்ககிட்ட நீங்க நீங்க வாங்குற நீங்க சரி சரி.
Madam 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 madam
இல்லை சார், என்னை கூப்பிட்டு வச்சு வாங்குங்கன்னு சொல்லி
இல்ல நீங்க
madam madam madam
தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க.
வாங்குற,
madam ஒரே ஒரு
நான்
நான் சொல்றேன், சென்ட்
மேடம்
வாங்கலை சார்.
வாங்கல
சார் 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 என்ன சார் வியாபாரத்துக்கு ஒரே ஒரே ஒரு டெமோ காட்டுறோம் உங்களுக்கு.
தம்பி. நான் இல்லப்பா, நீங்க சென்ட் வாங்குறீங்கன்னா அவங்களுக்கு டெமோ காட்டுங்க, ஏன்ட்ட இது பண்றீங்க? இது என்ன மேட்ரு இது?
அல்ல உங்களுக்கு இது அடிச்சா வந்து பின்னாடி வரவங்க மயங்கி மயங்கி இந்த விளம்பரத்துல
அது சொல்லுங்க, என்ன சென்ட்
அதில் ஏதோ ஏதோ
காட்டுறாங்கல்ல,
என்னது?
பூண்டெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப தொல்லை பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க.
பூண்டு இதுல இல்லைங்க, பூண்டு கிச்சன்ல இருக்குது, பூண்டு வாயில.
நீங்க தானே சொன்னீங்க சென்ட்ல ஏதோ பூண்டு இருக்கு.
இந்த சென்ட் அடிச்சா மயக்கம் போட்டு விழுவாங்களா?
ஆஹா, அந்த விளம்பரத்துல சிம்பு சார் அடிப்பாரு, எல்லாரும் மயங்கி பொண்ணுங்க எல்லாம் மயங்கி அப்படி வருவாங்கல்ல, அந்த மாதிரி
ஆமா. ஆ அப்ப அதான், அப்ப அந்த மாதிரி அடிச்சா மயங்குவாங்க.
அந்த மாதிரி வந்து பொண்ணுங்க வரமாட்டாங்க சார். இப்ப பாருங்க, டெமோ காட்டுறேன் பாருங்க. இப்ப அடிச்சோன்னே பாருங்க என்ன ஆகுதுன்ட்டு.
ஐயோ, யார் நீங்க?
எப்படி சொன்னோம்ல,
என்ன இது சென்ட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு மைக் அடிச்சு வச்சிருக்கீங்க? யார் நீங்க?
சொன்னதை செஞ்சிருக்கேன் மேடம். மயங்கி விழுந்துட்டாரு பாருங்க.
சார் சென்ட்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பண்றீங்க நீங்க.
இப்படிதான் நீங்க எல்லாரும் தொப்பு தொப்பு மயங்கி மயங்கி விழுந்துருவாங்க. தொப்பு தொப்பு மயங்கி விழுந்துருவாங்க. மயங்கி இப்படி வாங்க, அப்படி வாங்க. மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி மயங்கிட்டாங்களா இந்த மாதிரி ஹெட்ஃபோன் எடுத்துக்கலாம்.
இது உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு எனக்கு.
அப்புறம் வந்து இந்த மாதிரி வாட்ச் ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா இதை எடுத்து நம்ம வந்து மோர் மார்க்கெட்ல வித்துடலாம்.
நீங்க திருட்டு கும்பலா?
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மொபைல் ஒரு நிமிஷம் இருங்கங்க, இருங்க,
என்ன பண்றீங்க நீங்க? சார் என்ன நீங்க திருடிட்டு இருக்கீங்க? திருடுறதுக்கு எல்லாரும் என்ன கூப்பிட்டு என்ன என்ன எனக்கு மாட்டி வைக்கிறீங்க?
அட இருங்க, இரு, ஹலோ, தேவையெல்லாம் பேசிருக்க, இப்படி வாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கணும். எடுத்துட்டு என்ன பண்ணா இந்த மாதிரி பக்கத்துல யாரும் அப்பாவி இருந்தாங்கன்னா அவங்க தான் திருடினாங்கன்ட்டு சார் திருடிட்டாங்க சார், சார் திருடிட்டாங்க சார் அப்படின்னு ஓடிடணும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
எந்திரிங்கண்ணா, எந்திரிங்க.
ஆ ஆமா.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் திடீர்னு மயக்க விழுந்துட்டீங்க?
ஏ நான் யார் வீட்டில் உட்காந்துக்கிறேன்? ஐயோ, என்னாச்சு சார்?
திடீர்னு மயக்க விழுந்துட்டீங்க?
நான் ஏம்மா உட்காந்துக்கிறேன்?
ஒருத்தர் நின்னுட்டு இருந்தாரு சென்ட் வச்சுக்கிட்டு.
ஆ ஆ
அவர் உங்களுக்கு சென்ட் எடுத்துட்டு எல்லாத்தையும் தூக்கின்னு ஓட்டாரு.
தூக்கின விட்டானா?
யார் என்னன்னே தெரியல.
ஏய் மோந்திர மோந்திர வாட்ச் எங்க இருந்து?
அவர் தான் எடுத்துன்னு ஓட்டாரு. அது திருடுற கும்பல எல்லாத்தையும் தூக்கின்னு ஓட்டாரு.
பர்ஸு மணி பர்ஸு ஃபோன்ல எங்க இருந்து?
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
என் பர்ஸு, என் ஃபோனு, மணி பர்ஸு, வாட்ச், ஹெட்செட் எல்லாமே.
அண்ணா அண்ணா அவரு இருங்க, உங்களுக்கு நான் டெமோ காட்டுறேன்னு சொல்லிதான். அந்த ஆள் தான், அந்த ஆள் தான்.
யாரு இது?
அவனை புடிங்க.
யாரு யாரு யாரு?
அந்த ஆளு தான். நீங்க தான் இங்க வாங்க.
வாட்?
இப்ப எங்க இவர்கிட்ட இருந்து ஹெட்செட், ஏதோ இந்த ஹெட்செட்டு போன் எல்லாம் எடுத்தீங்களா? எங்க
யாரு?
இல்லையே
எடுத்துட்டு ஓடி போனீங்களா? எங்க?
இல்ல, I can not understand. என்னவா?
பா தம்பி, நான் வந்திருந்தேன் தம்பி. ஆனா எனக்கு அந்த பையன் ஆமா தெரியல.
காசு ஏதாவது வேணுமா?
இவர் தான், இவர் தான்.
காசு ஏதாவது வேணுமா?
இல்ல இப்ப நீங்க தானே என்ன கூப்பிட்டு சென்ட் வித்தீங்க. சென்ட் ஏதோ ஒரு சென்ட் பாடல் ஒண்ணு
சென்ட் வித்தனா? ஹலோ,
ஏம்மா
எடுத்தீங்க.
யாரை பார்த்து சென்ட் விற்கிறேன்றீங்க?
நீங்க தான்.
நான் ஐடில. ஹலோ, யாருங்க இது? யாரு சென்ட் விற்கிறேன் என்ன பார்த்து?
தம்பி, இல்ல இல்ல கோவப்படாத தம்பி.
சென்ட்
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
விற்கிற, தைலம் விற்கிறது, சமோசா விற்கிறது வேலைக்கு யார் யாரு ஃபர்ஸ்ட்?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் தம்பி, தம்பி ஒரு நிமிஷம் கோவப்படாத.
ஆ
எனக்கு சரியா அடையாளம் தெரியல. நான் இப்படி போயிட்டு இருந்தேன்.
ஆ
இந்த பொண்ணு ஒரு பையனை இங்க இருந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ இல்ல தெரியல.
லவ்வர்ஸுங்களா நீங்க? ஊரோட்டு ஓடி வந்துட்டீங்களா?
இல்ல நீங்க தான் இப்ப
ஆ
ஏய் நீ என்ன லவ்வர்ஸான்ற?
என்கிட்ட சென்ட் வித்தீங்க.
வேற என்ன புருஷனை விட்டு ஓடி வந்துட்டீங்களா? பொண்டாட்டி விட்டு ஓடி வந்துட்டீங்களா?
டேய்,
என்ன அடி!
இது உங்க ஹெட்செட் தான்.
இது ஹெட்செட் இது எந்த? ஆமாம்மா எந்த தான்.
இது உங்களுது தான். உங்க கழுத்துல இருந்து தான் எடுத்திருக்காரு.
ஏய் கரெக்டா சொல்றா.
சார் அது கீழே
இது எங்க
பேக் செக் பண்ணுங்க.
அவங்ககிட்ட கேளுங்க சார்.
நான் வாழை எவனா ஆளை வச்சு கரெக்டா அவனை கடத்த வச்சு எல்லாம் பண்ணி அவன் கீழே போட்டு போயிட்டான்.
நான் என் டான்ஸ் ஆடுறாரு பாருங்கண்ணா.
இது
டைம் வேற ஆகுது சார் எனக்கு.
அங்க பாருங்க,
ஏம்மா பேசாத. இப்ப எனக்கு சரி, எனக்கு அதால என் போனு, மணி பாஸ், என்னோட இது நல்ல வேலை இந்த மோந்திரம் என்னால தப்பிச்சுது.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
இது வேற என் தங்கச்சி எனக்கு பரிசா போட்டுச்சு மோந்திரம்.
சார் கொஞ்சம் அவசரமா கிளம்புறேன், தப்பா எடுத்துக்காதீங்க
எங்க போறீங்க? இங்க இருந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. இவர் தான் எடுத்திருக்காரு. நீங்க அவர் பேக்ல இருந்து எடுங்க.
ஏம்மா எனக்கு அதெல்லாம் தேவையில்ல தம்பி, நிப்பப்பா. ஏன் மூஞ்ச பார்த்தா எங்கன்னா இது திருடுற மூஞ்சி மாதிரி தெரியுது. என்ன பேசிட்டேன்? உன் மூஞ்சி இங்க பாரு, உன் மூஞ்ச பார்த்தாவது எதனா தெரியுது.
என்
சார்.
ஆ
அவன் அந்த எடுத்திருக்கான். கொஞ்சம் பேக பாருங்கண்ணா.
ஆட்டோ காசு தான் ஒரு நூறுரூவா கொடுங்க சார்.
ஏன்டா சாப்பிடலையா?
ஆட்டோக்கு நூறுரூவா தான் கொடுங்க.
என்னடா சொல்ற?
ஆமா, கம்பெனி பஸ் போயிருக்கோம் சார், ஆட்டோல தான் போனோம்.
ஏய் எவ்வளவு வச்சிருக்க காசு? எவ்வளவு வச்சிருக்க காசு?
ஒரு நூறுரூவா ஆட்டோ கொடுத்தீங்கன்னா கிளம்பி
நீங்க ஏற்கனவே போன் எல்லாம் எடுத்துட்டீங்க.
பொண்ணா அங்க சாப்பிடலன்றான், பசியில இருக்கிறான். உனக்கு இப்ப பத்தியா நம்ம இரு இரு தங்க இந்த
அவன் நம்பாதீங்கண்ணா.
சார். போற வழியில நானே எடுத்துக்கிறேன் சார்.
இந்த போ நீ போ.
Thank you sir.
இந்த இது எப்படி இது எப்படி? ஏய் நீ அதை இங்க கூட, நீ கூட தம்பி ஒரு நிமிஷம் அந்த கையடா, நீ கை இங்க பாரு, என் பர்ஸ்
ஏன் பேக்க கொடு. ஏய், பேக்க கொடுங்க இங்க.
ஏங்க ஐயோ அழுவாதீங்க.
போய் குடுத்துருப்பான்.
ஏங்க ஏங்க ஏங்க.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு, போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.